Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவையில் கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நபர்களை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். தற்போது ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, இது குறித்த முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. நேற்று விமான நிலைய பின்புறம் அமைந்துள்ள ஒரு பகுதியில் நள்ளிரவு பதினோரு மணி அளவில் ஆண் நண்பருடன் பேசிக்கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று பேர் கொண்ட மர்ம கும்பல் கடத்தி சென்று அதன் அருகில் உள்ள ஒரு பகுதியில் கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகமெங்கும் கடுமையான ஒரு அதிர்வலைகளை, அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் எக்ஸ் தளத்தில் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் இதுவரை அந்த மூன்று பேர் குறித்த எந்த ஒரு துப்பும் கிடைக்காமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். முதல் கட்டமாக இந்த வழக்கு தொடர்பாக ஐந்து காவல் ஆய்வாளர்கள் தலைமையில் தனித்தனியாக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. காரில் தனது ஆண் நண்பருடன் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை அந்த பகுதிக்கு வந்த மூன்று பேர் கொண்ட மர்ம கும்பல் காரை உடைத்து உள்ளே இருந்த மாணவியை கடத்தி சென்று அதற்கு அருகாமையில் உள்ள ஒரு புதர் நிறைந்த பகுதிக்கு கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த மாணவியும் ஆண் நண்பரும் அமர்ந்திருந்த கார் இது, இந்த கார் தான் ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் கார்ல தான் அவங்க அமர்ந்து பேசி கொண்டிருந்திருக்காங்க. அந்த காரை அந்த மர்ம நபர்கள் தாக்கி மாணவியை வெளியே கடத்தி சென்றிருக்கிறார்கள். அந்த கார் உடைப்பட்ட காட்சிகள் நீங்க பார்க்கலாம். முன்னாடி அவர்கள் வைத்திருந்த அருவாளை கொண்டு அந்த முகப்பு கண்ணாடியை வந்து உடைச்சிருக்காங்க. அதன் பிறகு டிரைவர் சைடு இருக்கக்கூடிய இரண்டு கண்ணாடிகளையும் சரமாரியாக உடைத்து உள்ளே புகுந்து காரை திறந்து அந்த மாணவியை கடத்தி சென்றிருக்காங்க. உடன் இருந்த ஆண் நண்பரின் தலையில் கடுமையாக அருவாளை கொண்டு தாக்கியதில் அவருக்கு இருபத்தெட்டு ஸ்டிச்சுகள் போடப்பட்டு அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார். தொடர்ந்து மாணவி இங்கு அமர்ந்து கொண்டு அவருடைய உபகரணங்களையும் நீங்க பார்க்கலாம். அவங்களுடைய சால், ஹேண்ட்பேக், கர்ச்சீஃப், சீப்பு உள்ளிட்ட அந்த மாணவி வைத்திருந்த பொருட்களும் இந்த காரில் தான் இருக்கிறது. இந்த காரில் இருந்துதான் மாணவியை கடத்தி ஒரு இருள் சூழ்ந்த பகுதியில், புதர் நிறைந்த பகுதியில் கடத்தி சென்று அந்த மர்ம கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. நகரப்பகுதியை ஒட்டிய ஒரு இடத்தில், சுற்றி குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலும் இந்த சம்பவம் மிக கடுமையாக நடந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த காரை சுற்றிலும் ஃபாரன்சிக் டீம் வந்து முழுமையாக ஆய்வு மேற்கொண்டு கைரேகை உள்ளிட்ட பல ஆதாரங்களை திரட்டியிருக்காங்க. அந்த காட்சிகளையும் நம்ம நேரடியாக பார்க்க முடிகிறது. இது முழுக்க முழுக்க கைரேகை அனைத்தும் இந்த ஃபாரன்சிக் டீம் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைரேகை கொண்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் பழைய குற்றவாளிகளா என்பதை கண்டறியவும் ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
மேற்கொண்டு கார் இருந்த பகுதிக்கு அருகாமையில் இருக்கிற செல்போன் டவரில் பதிவாகியுள்ள எண்களை கொண்டும் அந்த பகுதி சுற்று வட்டார பகுதியில் உள்ளே போவதற்கும் வெளியே வருவதற்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள ஐம்பது இடங்களில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான சிசிடிவி காட்சிகளை கொண்டு அந்த நபர்கள் யார் என அவர்கள் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேற்கொண்டு அந்த சிசிடிவி காட்சியில் வரக்கூடிய சந்தேகத்திற்கிடமான நபர்கள் குறித்த குறிப்புகளையும் எடுத்திருக்காங்க, வீடியோ ஆதாரங்களையும் எடுத்திருக்காங்க. அந்த வீடியோக்களை எல்லாம் அந்த பகுதி மக்களிடமும் அங்குள்ள நபர்களிடமும் காட்டி இவர்கள் ஏற்கனவே இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்களா என்பது குறித்தெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் நேரடியாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மூன்று பேர் யார் என இதுவரை காவல்துறையினருக்கு அடையாளங்கள், அங்க அடையாளங்கள் எதுவும் கிடைக்கவில்லை, துப்பும் கிடைக்கவில்லை. தற்சமயம் தனிப்படையினர் தீவிர விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. தாக்குதலுக்கு ஆளான நபரிடமும் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. அதே போல பாதிக்கப்பட்ட மாணவி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரிடமும் சில கேள்விகளை முன்வைத்து அந்த நபர்கள் யார் என கண்டறிய காவல்துறை முயற்சி மேற்கொண்டு வராங்க. நவீனா.
களத்தில் இருந்து தகவல் அளித்தமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.